வணக்கம். மகர ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மகர ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது பத்தாவது ராசி. இந்த பனிரெண்டு ராசிகளில் வந்து கடுமையாக உழைக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா இந்த மகர ராசிக்காரங்களை வந்து சொல்லலாம். உழைப்புக்கு அப்புறம் தான் எல்லாமே அப்படின்னு வந்து சொல்லக்கூடியவங்க. அதனால தான் உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு தொழில்காரகன் அப்படிங்கிற ஒரு பட்டமே வந்து வழங்கப்பட்டிருக்கு. சரி, இப்போ சனி பகவானை பற்றி சில முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தொழில்காரகன் சொல்லக்கூடியவர், கர்ம காரகன் வந்து சொல்லக்கூடியவர். எதிலையும் தாமதம் மந்தப்படுத்துறது இதெல்லாமே வந்து சனி பகவானுடைய வேலை. ஏன்னா காலதாமதத்துக்கு உண்டான கிரகம் வந்து சனி பகவான் தான். ஒரு ராசியை கடக்கிறதுக்கு வந்து ரெண்டரை ஆண்டு காலங்கள் வந்து ஆகும். நாடி ஜோதிடத்தில் வந்து அவரை ஜீவனக்காரகன் வந்து சொல்லுவாங்க. ஈஸ்வர பட்டம் வந்து பெற்றவர். நவகிரகங்களில் வந்து ஈஸ்வர பட்டம் பெற்றவர் யார் அப்படின்னா அந்த சனி பகவான் தான். நீதிமான் அப்படின்னு சொல்லக்கூடியவர். எவ்வளோ உறவாக இருந்தாலுமே பகையாக இருந்தாலுமே வந்து நீதிக்கு வந்து தலை வணங்கக்கூடியவர் இந்த சனி பகவான் தான். சனி பகவான் தான் வந்து உடல் ஊனமுற்றவங்களுக்கு அதிபதி வந்து சனி பகவான் தான். சனி பகவான் வந்து நல்லா சுபகிரகங்களோட பலமாக இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு உடம்புல வந்து எந்த ஒரு ஊனமும் வந்து வராது. அதே சனி பகவான் எங்காவது பாவகிரகங்களோட சேர்ந்து பலகீனமான ஒரு அமைப்பில் இருக்கிறார் அப்படின்னா அவங்களுக்கு தான் வந்து உடல் வந்து ஊனம் வர்றது, உடலில் வந்து நடக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனை கொடுக்கறது, உடல் ஊனம் வர்றது, கை கால் வந்து வராமல் இருக்கிறது, இந்த மாதிரி தன்மையை வந்து கொடுக்கறது வந்து சனி பகவான் தான். சரி, இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. ஏன்னா உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய மூணாம் இடம், ஆறாம் இடம், பத்து, பதினொன்றாம் இடம் இந்த இடங்களுக்கு சனி பகவான் வரும்போது அதிர்ஷ்டங்களை வந்து அளிப்பார் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது வந்து சிறப்பு தான். ராசி அதிபதி வந்து பலமாக இருக்கிறார், அது குரு வீட்டில் இருக்கிறார். இப்போ குருவுடைய தன்மைகள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது சிறுதூர பயணங்களை வந்து குறிக்கிறது, மாற்றங்களை குறிக்கிறது, விற்பனையை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல உங்கள் ராசி அதிபதி இருக்கிறதுனால மாற்றங்களை வந்து நிறைய சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, பயணங்களை வந்து நிறைய மேற்கொள்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு பிறப்பு ஜாதக ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா நல்ல அதிர்ஷ்டமான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். சொந்த தொழில் செய்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். சனி பகவான் தான் வந்து வேலைக்காரங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ அவர் வந்து பலமாக இருக்கிறார் அப்படின்னா நல்ல வேலைக்காரங்க அமைவாங்க. வேலைக்காரங்களை வச்சு தொழில் தொடங்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படும்.
மூன்றாம் இடங்கிறது வந்து மனோதைரியத்தை குறிக்கிறது, அண்டை வீட்டாரை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ அந்த இடத்துல உங்கள் ராசி அதிபதி இருக்கும்போது மனோதைரியம் வந்து அதிகரிக்கும், அண்டை வீட்டாருடைய சப்போர்ட் வந்து கிடைக்கும். ஒருத்தவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கணும் அப்படின்னா இந்த மூன்றாம் இடம் வந்து சம்மதப்படணும். அப்போ தான் வந்து ஒருத்தவங்களுடைய சப்போர்ட் வந்து கிடைக்கும். அப்புறம் பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள், இது சார்ந்த விஷயத்துலையும் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். இளைய சகோதர சகோதரிகள் இருந்தாங்கனாலும் அவங்க மூலிமா வந்து ஒரு ஆதாயம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி போயிருக்கிறதுனால அந்த பலனை வந்து கொடுக்கும். உங்கள் ஜென்ம ராசி வந்து ஏதாவது கிரகங்கள் பார்க்குதா அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ஜென்ம ராசி வந்து ஆறாம் அதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ஜென்ம ராசி பார்க்கறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் வந்து பார்க்குறார். அதாவது ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸ், இது ரெண்டுமே வந்து இருக்குது. யோகாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் வந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால நல்ல பேச்சாற்றல், நல்ல எழுத்தாற்றல், கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. உயர்கல்வி சார்ந்த விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். உங்கள் ராசிக்கு யோகாதிபதி, பஞ்சமாதிபதி, தொழில்ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது ஒரு சின்ன மைனஸ் அப்படின்னாலுமே அவர் ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை விட்டு ஏழாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். அதாவது ஐந்தாம் அதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துக்கு போயிருக்கிறது கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அவரும் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல தான் இருக்கிறார். அப்படிங்கும்போது தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா ரெண்டு சுபகிரகங்கள் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறனால ஆறாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். அதாவது வேலையை குறிக்கிறது, கடனை குறிக்கிறது, இந்த மாதிரி ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல ரெண்டு சுபகிரகங்கள் இருக்கும்போது ஏதாவது கடனை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த கடன் வந்து கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்கள விட அந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பாகிஸ்தானத்துக்கு போயிருக்கிறது சிறப்பு அப்படின்னாலுமே சனியுடைய பார்வை வாங்குறதுனால ஒரு சின்ன மைனஸை வந்து கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு தடைகளுக்கு பின்னால் வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள், தாயார் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு சின்ன தடைகளுக்கு பின்னால் அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். எட்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால தன விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கலில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. மற்றபடி ராசியாதிபதி யோகாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் பலமாக இருக்கிறார். அதுக்கப்புறம் சுக்கிர பகவான் வந்து ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி வந்து பயிற்சியாகி அவரும் பலமாயிருவார். ஸோ ஒரு நல்ல கிரக அமைப்பு வந்து மகர ராசிக்காரங்களுக்கு இருக்குது. மகர ராசிக்காரங்க எப்போ கவனமாக இருக்கணும், எப்போ சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து பயணிப்பார். அப்போ வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கிட்டையுமே வந்து ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்ட்டு இருக்கிறது சிறப்பு. அடுத்தவங்க பிரச்சனைகளை வந்து தலையீடு பண்ணாமல் இருக்கிறது வந்து உங்களுக்கு நன்மை அளிக்கும். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை வந்து ரெண்டு சுபகிரகங்கள் பார்வை செய்கிறதுனால படுத்தா நிம்மதியாக உறங்குவீங்க. அயன சயன போகஸ்தானம் உங்களுக்கு நல்ல முறையிலேயே வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல போனாலுமே வந்து உங்கள் சுக்கிரன் மேலேயும் குரு மேலேயும் வந்து பயணிப்பார். அப்போ ரெண்டு சுபகிரகம் மேலே பயணிக்கும்போது அன்றைய நாளில் வந்து ஆறாம் இட விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். ஏதாவது கடன் எதிர்பார்த்துட்டு அந்த நேரத்தில் கேட்டிங்கன்னா கடன் வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அப்புறம் வேலைக்கு வந்து முயற்சி எடுக்கிறது வந்து அந்த ரெண்டு நாட்கள் எடுத்திங்கன்னா உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு வந்து அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய காவல் தெய்வங்களை வந்து நீங்கள் வழிபாடு செய்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். கருப்புராயர், முனீஸ்வரர், கால பைரவர், ஆஞ்சநேயர் வழிபாடு இது வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கும்பராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.